தேரருக்கு உணவு கொடுத்த புலிகள் சிறந்தவர்கள். நாங்கள் சொல்லவில்லை, ஒரு தேரர் சொல்லி இருக்கின்றார், தன்னுடைய முகநூலில் பதிவு செய்திருக்கின்றார்.
உண்மையிலேயே நாங்கள் எந்த ஒரு இன மதத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
உலகம் உறவுகளுக்கு வணக்கம். தேரருக்கு உணவு கொடுத்த புலிகள் சிறந்தவர்கள். நாங்கள் சொல்லவில்லை, ஒரு தேரர் சொல்லி இருக்கின்றார், தன்னுடைய முகநூலில் பதிவு செய்திருக்கின்றார். எந்த பக்கம் பார்த்தாலும் எல்லோரும் தெரிந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். எந்த பக்கம் நாங்கள் பேசுவது, யாரை சரி என்று சொல்வது? ஒரு புறம் பார்த்தால் காணியின் உரிமையாளர், மறுபுறம் பார்த்தால் அரசியல் தலைவர்கள் தங்களுடைய அரசியலுக்காக, இன்னும் ஒரு புறம் பார்த்தால் பெரும்பான்மையின மக்கள் அவர்களுடைய மத அடையாளம் என்று தையிட்டி விகாரை பிரச்சனை என்பது இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. நாடு முழுவதும் அனைத்து மக்களும் சமம் என்று இன்று இருக்கும் அரசு ஆட்சி அமைத்திருக்கும் நிலையில், அனைத்து மக்களும் அந்த அரசை ஏற்றுக்கொண்டிருக்கும் நிலையில், இங்கே மதம் சார்ந்த பிரச்சனைகள் மக்களுக்கிடையே வருவதும், கருத்து மோதல்கள் வருவதும், அது சமூக வலைத்தளங்களில் பரவுவதும் இலங்கைக்கு ஆரோக்கியமானதாக இல்லை என்றுதான் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் புலிகள் இருந்த காலத்தில் தேரருக்கு உணவு கொடுத்தார்கள். அதாவது கிளிநொச்சியில் இருந்த லும்பினி விகாரையின் தலைமை தேரருக்கு உணவு வழங்கி இருக்கின்றார்கள் என்ற பதிவினை பதிவு செய்திருக்கின்றார் ரத்ன தேரர். யாரை எடுத்தால் அனைவருடைய வாயையும் மூட முடியும், யார் ஒரு விடயத்தை ஏற்றுக்கொண்டார்கள், யார் அதற்கு மதிப்பு கொடுத்திருக்கின்றார்கள் என்ற உதாரணத்தை சொன்னால் இங்கே இருப்பவர்கள் எல்லோரையும் அடக்க முடியுமோ அவ்வாறான ஒரு விடயத்தை கையில் எடுத்திருக்கின்றார் ரத்ன தேரர் என்றுதான் பார்க்க வேண்டும். தையிட்டி விகாரை பிரச்சனை என்பது கடந்த காலங்களில் பெரும் பிரச்சனையாகவே இருக்கின்றது. பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பலருக்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. காணி உரிமையாளருடைய கருத்து என்னவாக இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், தன்னிடம் அனுமதி கேட்காமலேயே அத்துமீறி இந்த விகாரையை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று. இங்கே முன்னணியினருடைய கருத்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று. இப்பொழுது அவர்களுடைய அந்த போராட்டத்திற்கும் கருத்திற்கும் ஆதரவுகள் பெருகிக் கொண்டிருக்கும் நிலையில், அதாவது இதுவரை காலமும் ஒன்றுபடாமல் இருந்த தமிழ் தலைமைகள் இந்த கருத்தால் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களாக இருக்கட்டும், செல்வம் அடைக்கலநாதனாக இருக்கட்டும், அதே போல சிவஞானம் ஸ்ரீதரனாக இருக்கட்டும், அனைவருமே இந்த தையிட்டி விகாரை என்பது அமைக்கப்பட்டது சட்டவிரோதம், அதை அகற்றியே ஆக வேண்டும் என்பதில் குறியாக இருக்கின்றார்கள். ஆனால் அது கூட சட்டத்தின் அனுமதியோடு செய்யப்பட வேண்டும் என்பதே அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. பாராளுமன்றில் கூட இந்த விடயம் பெருமளவில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க, தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒரு சிலருடைய கருத்துக்கள் மாறுபட்டதாகத்தான் இருக்கின்றது. ஏன்னு சொன்னால், ஒரு விடயம் உருவாகிவிட்டது, ஒரு மதத்தின் அடையாளமாக இருக்கின்றது. சைவ மக்களுடைய கோயில்கள் இலங்கை முழுவதும் பரந்து இருக்கின்றது. அதை பெரும்பான்மையின மக்கள் அகற்றவில்லை. அதனால் இந்த விகாரையையும் இப்படியே விட்டுவிடலாம், இதற்கு வேறு ஒரு மாற்று வழியை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு சிலருடைய கருத்துக்களும் இருக்கத்தான் செய்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் ரத்ன தேரர் அவர்கள் கூறியிருக்கின்றார், புலிகளுடைய காலத்தில் அதுவும் கிளிநொச்சியில் இருந்த விகாரை கூட பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது, அங்கே இருந்த தேரருக்கு கூட அவர்கள் உணவு கொடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், இப்பொழுது இருப்பவர்கள் இந்த தையிட்டி விகாரையை அழிக்க வேண்டும், அதை இடிக்க வேண்டும், அகற்ற வேண்டும் என்று சொல்கிறார்களே என்பது அங்கே பொருளாக அமைந்திருக்கின்றது. எந்த ஒரு மதத்தின் அடையாளங்களையும் புலிகள் தங்களுடைய காலத்தில் அழிக்கவில்லை. ஒரு இனத்தினை அழிக்க வேண்டும் என்பது புலிகளுடைய நோக்கமாக இருக்கவில்லை என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த பதிவு அமைந்ததாகவே செய்தியாளர்கள் செய்திகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் புலிகளின் தேசிய கொள்கையை கையில் எடுத்தவர்களாக முன்னணியினர் இருக்கின்றார்கள். புலிகள் தங்களுடைய காலத்தில் எவ்வாறு ஒவ்வொரு விடயத்தையும் கையாண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்த்து முன்னணியினர் தங்களுடைய முடிவுகளில் மாற்றத்தினை கொண்டு வருவார்களா என்ற கேள்வியையும் ரத்ன தேரருடைய பதிவு எழுப்பியிருக்கின்றது. மேலும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், தங்களுடைய கோயிலுக்கு வாருங்கள், புத்த பெருமானுக்கு அருகே வலதுபுறத்தில் முருகனும் இடதுபுறத்தில் சிவபெருமானும் உமாதேவியாரும் என்று சொல்லி நாங்கள் சைவ கடவுள்களை வணங்கிக் கொண்டிருக்கின்றோம், நீங்களும் வந்தால் வணங்கலாம் என்று சொல்லி அன்புடன் அழைக்கின்றேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கே மதம் என்பதும் பிரச்சனை இல்லை, இனங்களுக்கிடையேயும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு காலத்திலும் அதிகாரமும் அரசியலும் மக்கள் மத்தியில் பிரச்சனைகளை உருவாக்கி அதை தீப்பொறியாக்கி அதை பற்ற வைத்து அந்த நெருப்பில் ஒவ்வொருத்தரும் குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் காலம் காலமாக நடந்த விடயமாக இருக்கின்றது. அவ்வாறுதான் இப்பொழுது இலங்கை முழுவதும் இருக்கும் அமைதியான சமாதானமான இந்த சூழ்நிலையை குழப்புவதற்கான ஒரு காரணியாக தையிட்டி விகாரை அமைந்து விட்டதா என்ற கேள்வி இருக்கின்றது. இதில் காணி உரிமையாளருடைய கருத்து என்னவென்று சொல்லி சொன்னால், அது என்னுடைய காணி, எனக்கு சொந்தமானது, அதில் விகாரை அமைப்பதற்கு நான் அனுமதி கொடுக்கவில்லை, என்னிடம் அனுமதி கேட்கவும் இல்லை, அதனால் என்னுடைய காணி எனக்கு வேண்டும் என்று தங்களுடைய உரிமைக்காக காணி உரிமையாளர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். பலர் ஒன்றுபட்டு கொண்டிருக்கின்றார்கள், குறிப்பாக தமிழ் தலைமைகள். இந்த சூழ்நிலையை சமூக வலைத்தளங்களில் ஒருவருக்கு ஒருவர் முரண்பட்ட கருத்துக்களாக பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இது மக்கள் மத்தியில் குழப்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதை மறுத்துவிட முடியாது. ஒரு காலத்தில் புலிகள் இருந்த காலத்தில் அவர்கள் சரியாக ஒரு விடயத்தை செய்தார்கள் என்று சொல்லி சொன்னாலே அது ஒரு பயங்கரவாத குற்றமாக இருந்தது. ஆனால் இன்று ரத்ன தேரர் அவர்களே புலிகள் இருந்த காலத்தில் அவர்கள் சரியாக இருந்திருக்கின்றார்கள், 30 வருட காலங்கள் தங்களுடைய மக்களுக்காக போராடியவர்கள் என்று கூட தன்னுடைய பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுதான் காலத்தின் மாற்றமாக இருக்கின்றது.
இவ்வாறு பேசக்கூடிய அளவில் இலங்கையில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும். இந்த விடயத்தை சட்டத்தின் கையில் கொடுத்து சட்டம் என்ன ஒரு நடவடிக்கையை எடுக்கின்றதோ அதற்கு ஏற்ப இதற்கான தீர்வு திட்டம் என்பது அமைய வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. மக்கள் இந்த பிரச்சனையை ஒரு மத பிரச்சனையாகவோ இன பிரச்சனையாகவோ மாற்றிவிடக்கூடாது, மக்களும் பிளவுபடக்கூடாது என்பதுதான் இங்கே அனைவரது கருத்தாகவும் இருக்கின்றது. ஒற்றுமையை விரும்புபவர்களின் கருத்தாக இருக்கின்றது. அதே போலவே மலையக மக்கள் என்றும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒற்றுமையாகவே இருந்திருக்கின்றார்கள், கை கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ் மொழி என்பது பிரதேசங்களுக்கு ஏற்ப மாறுபடும். மலையக மக்கள் ஒரு புறம், கிழக்கு மக்கள் ஒரு புறம், யாழ் மக்கள் ஒரு புறம் என்று சொல்லி பிரதேசவாதத்தினை பேசக்கூடாது என்று பலர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் எல்லோருமே கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம், நாட்டில் இருக்கும் ஒற்றுமை என்பது சீர்குலையக்கூடாது என்பதுதான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், நாடு பொருளாதாரத்திலிருந்து இன்னும் மீளவே இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இதில் எல்லோருக்கும் இருக்கும் பொறுப்பு என்னவென்று சொல்லி சொன்னால், நாட்டை முதலில் பொருளாதாரத்தில் கட்டியெழுப்பதாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தையிட்டி விகாரை பிரச்சனை என்பது ஒரு தமிழ் குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கும் ஒரு பிரச்சனையாக இருப்பதனால் தமிழர்கள் எல்லோரும் அவர்களுக்கு துணையாக நிற்கின்றார்கள். சட்டத்தை மீறி செயற்படுத்தப்பட்ட விடயங்களுக்கு சட்டம்தான் தண்டனை கொடுக்க வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.